பாடம் த்ரீ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ உங்களோட சென்டர் லைன், அந்த கேப்ஸ்லாக்கு பக்கத்தில் இருக்கிற சென்டர் லைனில் உங்கள் ஹேண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் ஃபோர் ஏஎஸ்டிஎஃப், ரைட் சைடில் அப்பாஸ்ட்ரஃபி எல்கேஜே. இப்போ இ ப்ரெஸ் பண்ண போகிறோம். எஸ், இயை ப்ரெஸ் பண்ணோன்னா நீங்கள் எஸ்ஸை ப்ரெஸ் பண்ணணும். S W S S W S. தா டா தா. எஸ் டபிள்யூ எஸ் தா டா தா. எஸ் டபிள்யூ எஸ் தா டா தா. ஓகேங்களா? தானா எல்லு, டானா ஓ. இப்போ என்ட்ரு கொடுத்துருங்க. டா ப்ளஸ் இ கொடுத்தீங்கன்னா தடியாக மாறிடும். தா ப்ளஸ் இ தடி, தா டா ப்ளஸ் இ தடி, தா டா ப்ளஸ் இ தடி. அப்போ டா ஓவையும் எஸ்ஸையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ஒரு த்ரீ த்ரீ லைன்ஸ் அடித்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கை பழகும். இ டா ப்ளஸ் இ டி. என்டர். இடி பிடி. இப்போ வந்து பா ப்ளஸ் இ கொடுத்தாதான் உங்களுக்கு பிடியாக மாறும். பாவை கொடுத்துட்டு ஈயை கொடுங்க, அதுக்கப்புறம் டாவை கொடுத்துட்டு ஈயை கொடுங்க. P D P D P D P D P D P D. Enter. ஓகேவா? பிடி கொடுத்துட்டோம். மிதி. மீ இ தி கொடுக்கணும். தா ப்ளஸ் இ தி. மீ தி. மேலே இருக்கிற கீயை பார்த்துக்கோங்க. எந்த கீ ப்ரெஸ் பண்ணால் மானு, மா ப்ளஸ் இ கொடுத்தீங்கன்னா மீயா மாறிடும். தா ப்ளஸ் இ கொடுத்தீங்கன்னா தீயா மாறிடும். மீ தி. ஸ்பேஸ் எடுத்துக்கோங்க. ஸ்பேஸ் பாருக்கு நம்மளோட கட்டை விரலை யூஸ் பண்ணணும்.
என்டர். எல்லாமே நீங்கள் ஒரு த்ரீ த்ரீ லைன்ஸ் அடிங்க. மீ தி அப்போனா ஈ கொடுக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மாவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈயை கொடுத்த உடனே மீ, அதுக்கப்புறம் தாவை ப்ரெஸ் பண்ணி ஈயை கொடுக்கணும். மீ தி மீ தி மீ தி மீ தி. மாவை ப்ரெஸ் பண்ணி இஎன்ஆவை ப்ரெஸ் பண்ணணும், தாவை ப்ரெஸ் பண்ணி ஈயை ப்ரெஸ் பண்ணணும். மாவை ப்ரெஸ் பண்ணி இஎன்ஆவை ப்ரெஸ் பண்ணணும், தாவை ப்ரெஸ் பண்ணி ஈ ப்ரெஸ் பண்ணணும். மீ தி. மாவோட கீ கே கீ, தாவோட கீ எல் கீ. அதனால தான் மேலே உங்களுக்கு இந்த பக்கம் எக்ஸசைஸும் வச்சுருக்கேன், மேலே ஃபிங்கரிங்கும் வச்சுருக்கேன். அதை நீங்கள் பார்த்து கேட்டுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மீ மீ அழுத்தலாம். அப்போ தாவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஈ அழுத்தினா தான் தீயாக மாறும், மிதியாக மாறும். பந்தி. ஓகே, நெக்ஸ்ட் வேர்டு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பந்தி இருக்குது. அப்போனா பா ஜே கி பா இன் தி. இந்தி கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் புள்ளி வைக்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காகவே அது உங்களுக்கு இந்துக்கு புள்ளி வச்சுக்கும். நீங்கள் தீ மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். பா இன் தி ப இந்த். ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் டெலிட் கீ ப்ரெஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுக்க முடியும். ப இந்துக்கு புள்ளி வைக்க வேணாம். தி ப இன் தி பந்துன்னு வருது. ப ஊவை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அப்போனா நீங்கள் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அது ஈயாக மாறும். ப நீங்கள் இந்த கேட்லாக்கை பார்க்கக்கூடாது, பார்க்காம இந்த புக்கை பார்த்து அடிக்கிற மாதிரி தான் அடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். ப இன் தி பந்தி. பா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வேணால் கொஞ்சம் பார்த்து அடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் பார்க்காம அடிக்கணும். பா இந்துக்கு புள்ளி வைக்க வேணாம். தி பந்தி. Next enter. Next தம்பி. தா தானா எல்கி தா இம். இப்போ மாக்கு அப்புறம் இம்ப தான் இருக்குது. அப்போனா நீங்கள் மாக்கு புள்ளி வைக்க வேணாம், ஆட்டோமேட்டிக்காகவே அடிச்சுக்கலாம். தா இம் பி தா இம் பி தா இம் தா இம் பி. புள்ளி வச்சு நீங்கள் போட்டாலும் போடலாம், பட் புள்ளி வைக்கனாலும் ஆட்டோமேட்டிக்காகவே அது புள்ளி வச்சுக்கும். அதுதான் தமிழ் நைன்டி நைன் கீ. தா இம் பி தம்பி. ஓகேங்களா? இப்போ நம்ம பாடம் மூணு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் கிளாஸில் பாடம் நாலு பார்க்கலாம். Thank you.